விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் மல்லி ரெண்டு பேருக்குமே திருமணமாகி 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னபூர்ணி பெரியம்மா வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேருமே இப்போ ராஜியோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. முதல் திருமண நாளில் அவங்க கோவிலில் போய் அவங்க பரிகாரம்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா முதல் முறையாக விஜய் கட்டாயத்தின் பேரில் தான் அந்த திருமணத்தை பண்ணாங்க அப்படிங்கிறதால கோவிலில் வச்சு மனசார கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி பெரியம்மா ஆசைப்பட்டிருப்பாங்க. ஸோ எல்லார் முன்னிலையுமே அவங்க ஆசைப்படி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதற்குள்ளே ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி தான் ஆச்சரியப்பட வைக்கிறாங்க. இப்போ இந்த திருமண நாளில் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னபூர்ணி பெரியம்மா வீட்டில் இருக்கிற மனோகர் வெண்பா ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்கிறாங்க. வெண்பா குட்டியுமே நான் டாடாவுக்கும் மல்லியம்மாவுக்கும் என்னோட சொந்த காசில் கிஃப்டெல்லாம் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக அந்த கிஃப்டெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க. இப்போ நாகுவுமே ஸ்டோரிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. நாகுவுமே இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருக்குமே வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெண்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. வெண்பா மல்லியை பார்க்கவுமே ஹக் பண்ணி திருமண நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா தன்னோட சொந்த வீட்டில் திருமண நாள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ கதிரேசனோட கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சம் நல்லவங்களாக காமிக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா மல்லி மேலே அவங்க கண்டிப்பாக கோவப்படுவாங்க. ஏன்னா ரெண்டாவது மனைவியாக இருக்கிறப்ப தன்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி கதிரேசன் ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நாமளுமே எதிர்பார்த்தோம். ஆனால் கதிரேசன் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட தான் நடந்துக்கிறாங்க. ஏன்னா அவரோட பொண்ணு இப்போ உயிரோட வந்ததுக்கு மல்லி தான் காரணம் அப்படிங்கிறதால கொஞ்சம் மனசாட்சியோட தான் நடந்துக்கிறாங்க. இப்போ நிஷாவை கூப்பிட்டு நாம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம் வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு என்னப்பா ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப விஜய் மல்லி ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு திருமண நாள் ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள வாழ்த்திட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நிஷா பயங்கரமாக கோவப்படுறாங்க. தான் பொண்ணோட வாழ்க்கையை பறிச்சவன் கூட பார்க்காம இவங்க ஏன் இப்படியெல்லாம் மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிஷா கோவப்படுறாங்க. இப்போ நிஷா, ரேணுகா அண்டு கதிரேசன் 3 பேருமே விஜயோட வீட்டுக்கு வர போகிறாங்க. ஏற்கனவே இப்போ ராஜியுமே கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக ஏதாச்சும் பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது.